சோழர்கள் ஆட்சியில் கர்நாடகாவில் கட்டப்பட்ட கோவில், உயிரோட்டத்துடன் விளங்கும் சிலைகள், தொல்பொருள் ஆராய்ச்சியாளரின் அனுபவம். பழந்தமிழகத்தை கட்டியாண்ட சோழர்கள் மூவேந்தர்களில் ஒருவராவர். இவர்கள் கிபி இரண்டாம் நூற்றாண்டையும் அதற்கு முந்தைய காலப்பகுதியிலும் சிறப்பான ஆட்சியையும் வலுவான சிரத்தையும் நிறுவி தனது எல்லையை பரந்து விரிந்ததாக மாற்றினார்கள். தனது எல்லையை விரிவுபடுத்துவதை மட்டும் இவர்கள் நோக்கமாக எடுத்துக்கொள்ளவில்லை. கடவுள் பக்தியையும் அவர்களுக்கு பணியாற்றும் வகையில் பல கோவில்களையும் சிறப்பாக கட்டியுள்ளார்கள். படிப்படியாக கட்டிடக்கலையில் சிறந்து விளங்கும் நிபுணர்களாகவும் மாறிய சோழர்கள் இன்று நமக்கு சான்றாகவும் விளங்குகிறார்கள். அந்த வகையில் கரிகால சோழன் கட்டிய கல்லணை இன்றும் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் கம்பீரமாக நின்று காட்சியளிக்கிறது. இவரை தொடர்ந்து பத்தாம் நூற்றாண்டில் புகழ்பெற்ற சோழனாக விளங்கிய சோழ பேரரசர் முதலாம் ராசராச சோழன் தஞ்சையில் இதுவரை யாரும் கட்டிடாத, இது எப்படி கட்டினார்கள் என்று பல விஞ்ஞானிகளையும் அறிஞர்களையும் சிந்திக்க வைத்துக் கொண்டிருக்கின்ற தஞ்சை பெரிய கோவிலை கட்டி இன்றளவும் நம்மை வியப்பில் ஆழ்த்தியிருக்கிறார். இவர்கள் தமிழ்நாட்டில்தான் தங்களது ஆட்சியை விரிவுபடுத்தினார்களா என்று பார்த்தால் அதுவும் இல்லை, இலங்கைக்கும் சென்றிருக்கிறார்கள். அதே போன்று தற்போது கர்நாடகாவிற்கும் இவர்களது தாக்கம் அதிகமாக இருக்கிறது. அவற்றை குறித்து தற்போது பார்க்கலாம். இதை பற்றி பெரும்பாலான பேருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். ஆனால் கர்நாடகாவிலும் தங்களது கட்டிடக்கலையை நிறுவி தங்களது புகழை நிலைநாட்டி இருக்கிறார்கள். அதாவது கர்நாடக மாநிலத்தில் கோலார் நகரில் அமைந்துள்ள கோலாரம்மன் கோவிலானது சோழர்களின் ஆட்சியில் கட்டப்பட்டதாகும். இந்த கோவில் எளிமையான அமைப்பில் கட்டப்பட்டாலும் மிகவும் அழகாகவும் அதன் வாசலிலே பிரம்மாண்டமாக நடனமாடுகின்ற பெண்களின் சிலையானது செதுக்கப்பட்டிருக்கும். இக்கோவிலில் வீற்றிருக்கும் கோலார் அம்மனை மகிஷாசுரமர்த்தினி என்றும் அழைக்கிறார்கள். அதோடு அங்கு இருக்கின்ற அம்மன் எட்டு கைகளுடனும் காலடியில் அரக்கனுடனும் அருள்பாலிக்கிறாள். அதோடு பிராமணி, மாகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி மற்றும் சாமுண்டா என சப்த மாதிரிகைகளின் சிற்பங்களும் இங்கு உள்ளது. இப்படி சுற்றிலும் சப்த மாதிரிகைகள், கருவறையிலே கோலாரம்மன் என அம்மனை முக்கியப்படுத்தி அம்மனுக்காக ஒரு கோவிலாக விளங்குகின்ற இந்த கோலார் அம்மன் கோவில் மிகவும் சக்தி வாய்ந்த கோவிலாகவும் அறியப்படுகிறது. இந்த கோவிலுக்குள் காலடி எடுத்து வைக்கும் பொழுது நம்மை சுற்றிலும் நேர்மறையான எண்ணங்களும் சிலிர்க்க வைக்கின்ற உணர்வுகளும் நமக்கு கிடைக்கும் என்பது அக்கோவிலுக்கு சென்று வந்த பலரின் அனுபவ கருத்தாக உள்ளது. அது மட்டுமின்றி இக்கோவிலில் உள்ள கோலாரம்மன் மிகவும் உக்கிரமாக எப்பொழுதுமே காட்சியளிக்கிறாள். அதனால் அவளை கண்ணாடியிலேயே தரிசிக்கும்படி அங்கு அறிவுறுத்தப்படுவதாகவும் அம்மனை நேருக்கு நேராக பக்தர்கள் யாருமே தரிசனம் செய்ததில்லை என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் கோலாரம்மன் குறித்த மற்றொரு சுவாரஸ்யமான தகவல் குறித்த வீடியோ இணையத்தில் வைரலாக்கி கொண்டிருக்கிறது. அதாவது கோலாரம்மன் கோவிலுக்கு அனிகா மேன் என்கின்ற இந்திய தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் ஒருமுறை சென்றுள்ளார். அப்பொழுது அந்த கோவிலில் இருக்கும் சிலைகளை பார்க்கும் பொழுது அனைத்து சிலைகளுமே உயிரோட்டமாக இருப்பதை அந்த தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் உணர்ந்துள்ளார். மேலும் அங்கு இரவு முழுவதும் தங்கிய இவருக்கு தூக்கமே வரவில்லையாம். அது மட்டுமின்றி அக்கோவிலில் இருந்த சக்தியை என்னால் உணர முடிந்தது என்றும், எனக்கு கிடைத்த அந்த உணர்வு எப்படி இருந்தது என்றால், அந்த நேரத்தில் நான் என்ன வேண்டியிருந்தாலும் நிச்சயமாக அது எனக்கு கிடைத்திருக்கும், அந்த அளவிற்கு உணர்ந்தேன் என்று அனிகாமான் கூறியுள்ளது தற்போது இணையங்களில் படு வைரலாக பரவி வருகிறது.